இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஆல்ரெடி வந்து ஒரு 3 மணி நேரம் ஒரு 100 கிராம் உளுத்தம்பருப்பு எடுத்து நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச உளுத்தம்பருப்பை நீங்கள் இதர் மிக்சி இல்லைன்னா கிரைண்டரில் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வர மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட்டுக்கு 200 கிராம் வெல்லம் எடுத்துகிட்டு அதையும் பாவாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போது ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணதை எடுத்து ஒரு கடாயில் மைல்ட் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை கேப்பே விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் கிண்ட கிண்ட அது நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா நமக்கு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடும். அந்த பதத்தில் நம்ம ஆல்ரெடி வெள்ளைப்பாகு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம கேப்பே விடாமல் கிண்டிக்கிட்டுட்டே இருக்கணும். கேப் விட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு, அதுக்கப்புறம் ஏலக்காவும் சுக்கும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் பூவும் ஆட் பண்ணிட்டா ஃபுல்லாக கலந்து விட்ருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஈஸியான சிம்பிளான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.